வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நான் பேச போகிற டாபிக் ரொம்ப முக்கியமான டாபிக், தோல்வி பயம் அப்படிங்கிறது, ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர். ஏன்னா சமீபத்தில் நிறைய நான் கவுன்சிலிங் பார்த்தது, இப்போ நீட் எழுத போகிறவங்க பெரிய ஆங்ஸைட்டி, பெரிய பயம், எனக்கு கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது. அதே மாதிரி சில ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க, அவங்க வந்து இப்போ ஒரு காம்படிஷன் போகிறாங்க அப்படிங்கும்போது நல்லா தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, முயற்சியெல்லாம் நல்லா பண்ணுறாங்க. ஆனால் மனசில் மிகப்பெரிய ஒரு ஆங்ஸைட்டி, நான் எப்படி வந்து பண்ணுறது, சப்போஸ் நான் ஜெயிக்கலைன்னா, ஃபஸ்ட்டு வரலைன்னா என்ன பண்ணுறது, பெரிய ஆங்ஸைட்டி, பெரிய பயம். அதே மாதிரி மற்ற எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க, இப்போ 10th board exam, 12th board exam, இப்போ சமீபத்தில் நிறைய அந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்சது இல்லையா? இப்போ நீட்டெல்லாம் இனிமேல் இருக்குது, மே ஜூன்லன்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம மனம் என்பது அந்த தோல்வியை கண்ட பயத்திலேயே எவ்வளோ துவண்டு போகுதுங்கிறத நான் பார்க்குறேன். அதே மாதிரி வளர்ந்தவங்க நிறைய பேரையும் நான் பார்த்துருக்கேன். பல விஷயங்கள் பிஸ்னஸ் விஷயமா இருக்கலாம், ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஆங்ஸைட்டியில் தோல்வி பயம், கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு இந்த மாதிரி தோல்வி பயம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இன்னைக்கு நான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம வந்து கேட்குற அத்தனை மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சஸும் வெற்றி பெறுவது எப்படிங்கிறத நமக்கு நல்லா சொல்லி கொடுக்குறாங்க. நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அதெல்லாம் ரொம்ப நல்லது தான். அதே சமயம் வந்து எப்போதும் எல்லாரும் எல்லாத்துலேயும் வெற்றி பெற்று கொண்டே இருக்க முடியாது. லைஃப் வந்து அப்படி இருக்கவே இருக்காது. வாழ்க்கைங்கிறது வெற்றியும் தோல்வியும் கலந்தது தான். அப்போ தோல்வி வந்தாலும் நம்ம அதை தாங்க முடியணும், எதிர்கொள்ள முடியணும், என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியணும். அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதுக்கு தான் இன்னைக்கு இந்த வீடியோ ஒரு சில பாயிண்ட்ஸ் நம்ம பார்க்கலாம். இப்போ தோல்வி அப்படின்னு ஒன்று வருதுன்னு வச்சுப்போம். தோல்வி வந்தால் என்ன செய்யலாம், மனதை எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு தோல்வி என்பது என்ன? ஒரு முயற்சி நம்ம பண்ணுறோம், நம்ம நினச்ச மாதிரி ஒரு ரிசல்ட் கிடைக்கல, அவ்வளோதான். அதனால நம்ம குறைஞ்சி போயிட்டோம்னு அர்த்தம் இல்லை, நம்ம எதுக்கும் லாயக்கு இல்லைன்னு அர்த்தம் இல்லை, இப்படியெல்லாம் நினைக்கவே கூடாது. நான் இந்த முறை முயற்சி பண்ணேன், நான் நினச்ச அளவுக்கு மார்க் கிடைக்கல, நான் நினச்ச அளவுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கல, ஓகே, அடுத்த ஒரு முறை மறுபடியும் முயற்சி பண்ணலாம். இப்போ நம்ம பண்ணதில் நமக்கு சில பாடங்கள் இருக்கும். இந்தந்த மாதிரி நம்ம வந்து நம்மை தயார்படுத்திக்கிட்டோம். இப்போ ஒரு ரன்னிங் ரேஸாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், டென்னிஸாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், எப்படியெல்லாம் நம்ம தயார்படுத்திக்கிட்டோம்னு யோசிச்சு பாருங்க. அதெல்லாமே ஒரு பாடம் தான். அப்போ அடுத்த முறை நம்ம அதை பண்ணும்போது நம்ம என்னென்ன தவறுகள் செஞ்சோன்னு நமக்கு தோணுதோ அந்த தவறுகளை நம்ம திருத்தி கொள்ளலாம், இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செய்யலாம். தோல்வி என்பதே வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு படியாக தான் நம்ம நினைக்கணும். It's stepping stone. அதில் ஏறி நம்ம அடுத்த படிக்கு போகணுமே தவிர இறங்கி போயிட்டு என்னால் முடியாதுன்னு நம்ம சொல்லவே கூடாது. தோல்விங்கிறது பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை, வந்தால் சரி பார்த்துக்கலாம், அதை ஒரு பாடமாக எடுத்துக்கலாம். அது ஒன்று. அடுத்தது, இப்போ சில பேருக்கு என்ன ஆகும்னா, இப்போ நான் கவுன்சிலிங் பண்ணவங்களை வச்சு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு பிரச்சனை. இந்த ஐஏஎஸ் மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதும்போது, சிவில் சர்வீஸ் அதெல்லாம் எழுதும்போது அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. ஏன்னா ரொம்ப கடினமான பரீட்சை, அதில் நிறைய அவங்க நிறைய படிக்க வேண்டியிருக்கு, நிறையவும் படிக்கிறாங்க, எழுதுறாங்க. அப்போவும் எல்லாருக்கும் அந்த அவங்க நினைக்கிற மாதிரி நல்ல மார்க்கு கிடச்சி என்ட்ரி ஆக முடிய மாட்டேங்குது. இப்போ அந்த மாதிரி ஆகும்போது இப்போ ஒரு தரம் முயற்சி செய்கிறாங்க, 2 தரம் முயற்சி செய்கிறாங்க, 3 தரம் முயற்சி செஞ்சவங்கெல்லாம் நான் பார்த்துருக்கேன், 5 தரம் முயற்சி செஞ்சவங்களையும் பார்த்துருக்கேன். அப்போ ரொம்ப மனம் துவண்டு போயிடுறாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறதுன்னா, ஒரு விஷயத்தை நம்ம முயற்சி செய்கிறோன்னா செய்யுங்க, முயற்சி வேண்டாம்னு நம்ம சொல்லலை, நல்லா ஆசைப்படுங்க, முயற்சி பண்ணுங்க, அதை லட்சியமாக வச்சு செயல்படுங்க. ஆனால் அது நடக்கலை அப்படிங்கும்போது சரி அடுத்தது என்ன, அந்த கொஸ்டின் தான் நம்ம கேட்கணும். அடுத்து இது நமக்கு வரலன்னா இதை தவிர கொஞ்சம் நம்ம இதை விட கொஞ்சம் ஈஸியான ஒரு லட்சியத்தை வச்சுக்கலாமா, கொஞ்சம் ரியலிஸ்டிக்கான கோல் வச்சுக்கலாமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் நிறைய கிடைக்கும். அந்த மாதிரி கோலை கொஞ்சம் நம்ம வந்து மாற்றி கொண்டோமானால் சரி அது இல்லைன்னா என்ன, அடுத்தது இது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு உங்களுடைய அறிவு, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய உழைப்பு அதில் கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி இன்னும் சீக்கிரமாக கிடைக்கலாம். மூன்றாவது பாயிண்ட், இப்போ வந்து அந்த தோல்வி என்பது வரும்போது நிறைய பேர் என்னன்னா தன்னைத்தானே திட்டிப்பாங்க. நான் இன்னும் இப்படி பண்ணியிருக்கணும், அப்படி பண்ணியிருக்கணும், நான் தான் விட்டுட்டேன், நான் வந்து சரியா பண்ணலை அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் அதை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி குறை சொல்லணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து முயற்சி செஞ்சோம், நமக்கு வந்து அது நம்ம நினைச்ச அளவுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கலங்கும் போது நம்ம முன்ன விட கொஞ்சம் இப்போ நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், நமக்கு அந்த ஒரு அனுபவம் இருக்குது. இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது எப்படியெல்லாம், முக்கியமாக எக்ஸாம்ஸ் நான் ஏன் சொல்கிறேன்னா அதுதான் இன்னைக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அப்போ அந்த ப்ரிப்பரேஷனுங்கிறது ஒரு ப்ரோக்ரஸ் தான். நம்ம நிறைய விஷயம் கற்றுக்குறோம், நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறோம். அப்படி பார்க்கணுமே தவிர அது நடக்காமலே போயிடுச்சேன்னு பார்க்க வேண்டாம். பாயிண்ட் நம்பர் 4 என்னன்னா, ஒரு தோல்விங்கிறது வந்தாலும் கூட உங்களை நீங்களே ரொம்ப கடினமாக பேசிக்கிறதோ திட்டிக்கிறதோ, அதை mind இல் ரொம்ப ஒரு பெரிய ஒரு வருத்தத்தை கொண்டு வந்து ஒரு ஆதங்கத்தை கொண்டு வந்து கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. உங்களோட நீங்கள் கொஞ்சம் அன்பாகவே இருக்கலாம். சரி, நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச முயற்சி, I put my best foot forward, முடிஞ்ச முயற்சி நம்ம பண்ணிட்டோம், நமக்கு ரிசல்ட் கிடைக்கலன்னா பரவாயில்ல, இதில் பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னு அந்த கொஞ்சம் ஒரு டிட்டாச்ட் அட்டாச்மெண்ட்டுன்னு சொல்லுவோம், கொஞ்சம் டிட்டாச்மெண்ட்டோட பார்க்க முடிஞ்சாதான் சீக்கிரம் அதுலேருந்து வெளியே வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பை நீங்கள் எடுக்க முடியும். அண்ட் ஐந்தாவது பாயிண்ட் என்னென்னா, அந்த தோல்வி என்பது ஏற்படும் போது கொஞ்ச நாள் வருத்தமாக தான் இருக்கும். எந்த விஷயமா, அது ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், நீட் எக்ஸாமோ இல்லை வேறு பரீட்சையாக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் தோல்வி இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். பட் அந்த கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அதுலேருந்து mind வெளியில் வரணும், அடுத்தது என்னங்கிறத பார்க்கணும். அதுதான் வாழ்க்கை. யாருமே வந்து எல்லா கட்டத்துலேயும் எப்போதும் வெற்றி பெற்றேன்னு சொல்ல முடியாது. வெற்றியும் இருக்கும், சில சமயம் தோல்விகளும் இருக்கும். அது பெருசாக எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கிறாங்க. சில பேர் அந்த தோல்வி அப்படி தட்டி விட்டுட்டு அடுத்தது என்னன்னு போயிட்டே இருக்காங்க. அவங்க தான் அடுத்து வெற்றி பெற முடியும். அதனால அங்கேயே ஸ்டக் ஆகாமல் நம்ம போயிட்டே இருக்கணுங்கிறது முக்கியம். பட் ஒரு வேளை mind வந்து அதை விட்டு வெளியே வர மறுக்குது, முடியலை அப்படிங்கிற ஒரு நிலை வந்தால் கொஞ்சம் ப்ரொஃபஷனல் ஹெல்ப் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ கவுன்சிலிங் பண்ணுறவங்க கிட்ட போய் பேசலாம். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் இல்லை யாராவது நண்பர்கள் யார்கிட்டயாவது கொஞ்சம் பேசி இதுக்கு வந்து தீர்வு கிடைக்குமான்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் மனசுக்கு ஒரு ஆறுதல், மனம் விட்டு பேசும்போது அது வெளிவரும்போது அந்த ஆதங்கம், அந்த குறை அதெல்லாம் தீரும். ப்ராப்பராக கவுன்சிலிங்னு பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த 5 பாயிண்ட்டை mind இல் வச்சுக்கோங்க. தோல்விங்கிறது வாழ்க்கையின் முடிவே கிடையாதுங்க. நிச்சயமாக தோல்வி என்பது ஒரு படித்த அறிதல் மாதிரி ஒரு லேர்னிங் லெசன் தான். எந்த விஷயமா இருந்தாலும் அதில் ஒரு தோல்வின்னு வரும்போது சரி இதில் நம்ம என்னென்ன கற்றுக்கிட்டோம், மறுபடியும் இதே மாதிரி ஒரு முயற்சியை நம்ம பண்ணோம்னா அந்த பாடங்களை நாம் மறக்கக்கூடாது. அங்கே தான் அதுதான் ரொம்ப முக்கியம். தோல்வியை மறந்துடணும். ஒரு தோல்வியின் மூலம் நமக்கு கிடைத்த பாடங்களை மறக்கக்கூடாது, நமக்கு கிடைத்த அனுபவங்களை மறக்கக்கூடாது, நமக்கு கிடைத்த பலவிதமான அதில் இன்புட்ஸ் நிறைய கிடைச்சிருக்கும். அதாவது நம்ம தவறுகள் தான் செஞ்சோன்னே சொல்ல முடியாது. சில சமயம் நம்ம கரெக்டாகவே பண்ணியிருந்தாலும் மற்ற ஒரு மனிதருடைய பிஹேவியர்னால நமக்கு தோல்வி வந்திருக்கலாம். அது மாதிரியும் நடக்கிறது உண்டு. பட் எதுவாக இருந்தாலும் அதை மனசுல ரொம்ப அப்படியே ஒரு வலியாக சுமந்துக்கிட்டு இருக்காம, தோல்விங்கிறது ஒரு ரிசல்ட் தான். நம்ம ஒரு முயற்சி எடுக்கிறோம், எடுக்கும்போது ஒரு நாள் ஒரு இது ரொம்ப நல்லா நடக்குது, இன்னொன்று சரியா நடக்கலைன்னா அடுத்து நம்ம அதை எப்படி சரி பண்றது, அதை எப்படி வெற்றிகரமாக பண்றதுன்னு பார்க்கலாம். இல்லை இதை விடுத்து வேற ஏதாவது பண்ணலாமான்னு பார்க்கலாம். அப்படி போயிட்டே இருக்கிறது தான் மனித வாழ்க்கையை தவிர ஒரு தோல்வியில நிற்கணும்னா இன்னைக்கு யாருமே வெற்றி பெற்றிருக்கவே முடியாது. பெரிய அறிஞர்கள் எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா எத்தனையோ முறை தோல்வி பெற்ற பின்னர் தான் அவங்க சில கண்டுபிடிப்புகளையே வந்து செஞ்சிருப்பாங்க. டிஸ்கவரிஸ் எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல நடக்கிறது இல்லை. அதனால தோல்வி என்பது ஒரு வாழ்க்கையில ஒரு கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். ஒரு பாடம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டு அடுத்தது என்னன்னு நம்ம போயிட்டே இருக்கணும். ஸோ தோல்வி பயத்தை மனசுலேருந்து கம்ப்ளீட்டாக எடுத்துருங்க. அந்த தோல்விங்கிறத விட தோல்வியை பற்றிய பயம்ங்கிறது தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த பயமே இல்லாமல் நமது முயற்சியை நம்ம நன்றாக செய்கிறோம், அதனுடைய பலன் எதுவாக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கொள்வோம் அப்படிங்கிற மனப்பக்குவத்தை வளர்த்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனையே இல்லை.